உலகத்தில் என்னென்ன தேவர்கள் எங்கெங்கே இருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் அருணகிரிநாதர் பாடுறார். இந்த அருணகிரிநாதர் இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ நீங்களும் நானும் திருப்புகழ் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபோட்டோ எடுக்கிறவருக்கு கேமரா எடுப்பவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், சில பேர் பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வளோதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? திருப்புகழை ஒலிக்கிற இடங்களில் எல்லாம் அசரீரியாக அத்தனை பேரும் உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், மருத்துவர், பூதர், யோகியர் எல்லாரும் வந்து விடுகிறார்கள். அந்த திருப்புகழ் மந்திரங்களுக்கு அந்த பெரிய சக்தி இருக்கிறது. கடவுள் திருவருளால் அனுபவத்திலேயே நான் வந்து எல்லா ஊரும் உலகமும் போயாச்சு, சுற்றியாச்சு. திருப்புகழ் மகாமந்திர பூஜை என்று நான் எடுத்து செய்தேன். இது வந்து எனக்கு மட்டும்தான் கடவுள் கொடுத்துருக்கிறார், எனக்கு முன்னாடி யாரும் கிடையாது. ஏன்னா வாரியார் என்னிடம் கேட்டார், இதற்கான விளக்கங்கள்லாம் சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். வேறு ஆட்கள் கிடையாது, இதை வளருங்கள் என்று சொன்னார். நான் வளர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இது வந்து தெரிய வேண்டும். இந்த மகாமந்திரத்தை சொல்லும் பொழுது, அதாவது இப்போ இருக்கிற ஒரு பெரிய ஞானி இருக்கிறார். அந்த ஞானி என்ன தெரியுமா சொல்கிறார்? வெள்ளிமலை சுவாமிகள்ங்கிறவர் தான் திருப்புகழை பரப்பினவர். அவர் எப்படி பரப்பினாருங்கிறத அண்மையில் நான் கேட்டேன். அந்த ஞானி சொல்கிறார், அதான் முரளிதர சுவாமிகள்னு பேர். அது அவர் வந்து சமீபத்தில் அவருடைய பேச்சை கேட்டேன். அவர் என்ன சொல்கிறார், வெள்ளிமலை சுவாமிகள் தனியாக வெள்ளிமலையில் இருந்தார், இப்பயே தனியாக தான் இருக்கணும், வெள்ளிமலை கூட்டம் கிடையாது. அப்போ அவர் எப்படி திருப்புகழுக்கு இசை பாடினார்னா, அவர் வந்து மைசூரில் ஒரு சமயக்காரராக இருந்தவர். அவருக்கு எப்படி திருப்புகழ் வந்ததெல்லாம் இறைவனுடைய திருவருள். இப்போ நான் வந்து சாதாரணமானவனை எப்படி எனக்கு திருப்புகழ் வந்ததுன்னா இறைவன் எனக்கு கொடுத்தார். அதே மாதிரி தான் அவருக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, தேவர்கள் வானத்தில் போய் திருப்புகழ் பாடிக்கொண்டே போவார்கள், அதை கேட்டு தான் வெள்ளிமலை சுவாமிகள் இசையமைத்தார்னு இப்போ இருக்கிற முரளிதர சுவாமிகள் சொல்கிறார். இதை எனக்கே இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். ஆகவே இதை வந்து காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியார் பாடியிருக்கிறார். தேவர்கள் இப்போ நானும் நீனும் திருப்புகழ் பேசி கொண்டிருக்கிறோன்னு நினைக்காத, இந்த திருப்புகழை யார் யார் கேட்கிறார்கள்ங்கிறத அவர் தான் சொல்கிறார். யார் காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியார் சொல்கிறார், அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். ஆகவே நீ இதை சொன்ன யார் கேட்கிறார்கள்னா உருத்திரர், நாரணர், விண்ணோர், வேந்தர், இயக்கர், சித்தர், மருத்துவர், பூதர், சுருதி மறைகள், இருநாலு திசையில் அதிபர், முனிவோர்கள், துகளில் இருடி எடுபேர்கள், அத்திரி, பிருகு, குஸ்தர், வசிஷ்டர், கௌதமர், காசிபர், ஆங்கிரசர் எல்லாரும் இங்கே உட்கார்ந்து கேட்கிறார்கள். நமக்கு தெரியல, அவர்கள் அசரீரியாக இருக்கிறார்கள். அந்த ஒளி நயத்துக்கு அவ்வளவு பெரிய வெற்றி இருக்குது. ஆகவே அதுதான் அந்த ம ஓசை நலத்தோடு சொல்லணும். திருப்புகழை படி தீர படித்து திருப்புகழ் படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா புத்தகத்தையும் படிச்சுட்டு திருப்புகழுக்குள்ளவா.